நம்முடைய இந்த சேனல்ல உள்ள எல்லா படங்களை போலவே இந்த படமும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு படம் தாங்க. இது ஒரு குறும்படம். இந்த சின்ன குறும்படத்திலேயே நம்ம கணிக்கவே முடியாத பல ட்விஸ்டுகளை வச்சு சும்மா தெறிக்க விட்டுருக்காரு இயக்குனர். இந்த இயக்குனர் வேற யாரும் இல்லை, நம்ம தமிழ்ல மிகப்பெரிய வெற்றி படமான சூதுகவ்வும் முதல் பாகத்தை இயக்கிய நலன் குமாரசாமி தான் இந்த படத்தோட இயக்குனர். இந்த படம் ஆரம்பிச்ச உடனே இந்த பையனை தான் காட்டுறாங்க. இவர் மும்பையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா வர்றாரு. தமிழ்நாட்டுல ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள போறாரு. அங்க ஒரு டீ கடையில போயிட்டு டீ சாப்பிட்றான் அந்த பையன். அப்ப எதிர்த்தாப்ப ஒரு சின்ன பிரியாணி கடை இருக்கு. அந்த கடையில இந்த பெண்ணு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அவளை பார்த்து வழியிறான், சொல்லு விடுறான். தன்னை ஒருத்தன் பாக்குறான் அப்படிங்கிறது இந்த பெண்ணுக்கும் தெரியுது. உடனே அவளும் இவனை திட்டு நிமிர்ந்து பாக்குறா. இந்த பெண்ணுக்கு இவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளும் இவனை பார்த்து சைட் அடிக்கிறா. இப்ப ரெண்டு பேருமே கண்களாலே வந்து தன் காதலை பரிமாறிக்கிறாங்க. ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் அப்படியே பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. ஆனா இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிட்டு இருக்கு. பக்கத்துல அவன் கணவர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த கணவர் இந்த பெண்ணுகிட்ட, ஏம்மா நான் பணத்தை வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், போய் கொஞ்சம் எடுத்துட்டு வாமா அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணு அங்கிருந்து கிளம்புறா. இதை பார்த்து இந்த பையனை டீ கடையில இருந்து எந்திரிச்சு அந்த பெண்ணு பின்னாடியே போக ஆரம்பிக்கிறான். இப்ப அந்த பெண்ணை அந்த பையன் ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கான். இப்ப இந்த பெண்ணோட வீடு அங்கிருந்து ஒரு 2 தெரு தள்ளி இருக்கு. இந்த பெண் நடந்து போயிட்டு இருக்கா. இவன் பின்னாடியே ஃபாலோ பண்றான். தன்னை இந்த பையன் ஃபாலோ பண்றான் அப்படிங்கிறது இந்த பெண்ணுக்கு நல்லாவே தெரியுது. அவளும் சந்தோஷப்பட்டுட்டு தான் வீட்டுக்கு போறா. இப்போ வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சிடுறா. இப்ப இந்த பையனும் அந்த வீட்டு வாசல்ல போய் நின்று அப்படியே கதவை தட்டி கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி சைகையில கேக்குறான். உடனே அவளும் சரி உள்ள வா அப்படிங்கிற. இவன் உடனே பயப்படுறான். ஏய் பயப்படாத, வீட்டுல யாரும் இல்லை, உள்ள வா அப்படிங்கிறா. உடனே இவனும் தைரியமா உள்ள போயிடுவான். வீட்டுக்குள்ள போறான். இவன் வந்து அவ தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறா. இவனும் தண்ணி குடிக்கிறான். அப்ப அவ கேக்குற, நீ யாரு, உன் பேர் என்ன அப்படிங்கிறா. இவனுக்கு வந்து புரியல. ஏன்னா இவன் ஹிந்திக்காரன், அவன் தமிழ்ல கேட்கறதுனால புரியல. அதே போல இவன் பேசுறது அவளுக்கு புரியல. ஏன்னா அவன் வந்து தமிழ் மட்டும் தான் தெரியுது இந்த பெண்ணுக்கு. உடனே அவன் என்ன சொல்றான், நான் வந்து ஒரு பையன் அப்படிங்கிறான். ஏய் நீ பையங்கிறது எனக்கு தெரியுதுடா, உன் பேர் என்ன அப்படிங்கிற. இவன் திரு திருன்னு முழிக்கிறான். உடனே அவன் வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றான். இந்த பாரு, இந்த மேல இருக்கு பாத்தியா, இந்த ஃபேன் பேரு உஷா, இந்த டிவி பேரு சாம்சங், இந்த பல்பு பேரு பிலிப்ஸ், அந்த மாதிரி உன் பேர் என்ன அப்படிங்கிற. இப்போ உடனே அவன் புரிஞ்சுக்கிட்டு என் பேரு கிசான் அப்படிங்கிறான். என்னது கிசானா, ஏடா இது பிரெட்டுக்கு தொட்டு சாப்பிடுற ஜாம் பேர்லாம் வச்சிருக்க, என்னடா பேர் இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நக்கலா சொல்லி சிரிக்கிறா. சரி சரி ஓகே வா நம்ம மாடி மேல போலாம் அப்படிங்கிற. இவன் உடனே பயப்படுறான். ஏய் பயப்படாத வாடா அப்படின்னு சொல்லி அவன் வீட்டு மாடி மேல இன்னொரு ரூம் இருக்கு, அங்க கூட்டு போறா. இப்ப அங்க போனதும் அங்க டேப்பு காட்டுல ஒரு பாட்டை போட்டு விடுறா. இந்த ஆசைய காத்துல தூது விட்டு அந்த பாட்டை போட்டுட்டு அப்படியே சந்தோஷமா அப்படி வரா. இவன் வந்து அவன் பக்கத்துல அப்படியே அந்த கட்டில வந்து உட்காடுறான். இவன் அப்படியே தயங்குறான். அப்படியே இவன் கேட்கறான், ஏ இதான் ஃபர்ஸ்ட் டைமா அப்படிங்கிறா. ஆமா அப்படிங்கிறான். இப்ப இவன் வந்து ஒரு ரோஜா பூ எடுத்து அவட்ட கொடுக்குறான் ஆசையா. அதை வாங்கி அவ அப்படியே தலையில வச்சுக்கிறா. இவன் போய் அவனை பார்த்து சிரிக்கிறா. சரி என்ன ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற. அவனும் ஆ அப்படிங்கிறான். இப்ப இவளே வந்து அவனுடைய சட்டையை வந்து கழட்டுறா. கழட்டிட்டு அப்படியே அவனை அந்த கட்டில தள்ளி அவனை வந்து படுக்க வச்சுட்டு அவன் மேல ஏறி உக்காடுறா. உட்காந்துன்னா இப்ப இவன் ஆர்வமா இந்த பெண்ணோட ஜாக்கெட்டை கழட்டலாம் அப்படின்னு கையை கொண்டு போறான். டக்குன்னு அவன் கையை பிடிச்சி விலகிட்டு, ஏ இரு இரு, என்ன ரொம்ப அவசரப்படுற, பொறுமையா நிதானமா ரசிச்சு ருசிச்சு செய்யலாம் அப்படிங்கிறா. சொல்லிட்டு இப்ப அவனை வந்து அப்படியே குப்புற திரும்ப படுக்க சொல்றா. படுக்க வச்சுட்டு அவனோட ரெண்டு கையும் அந்த கட்டிலோட ரெண்டு கார்னர்ல வச்சு நல்லா கயிறு வச்சு கட்டிடுறா டைட்டா. இப்போ அவன் கொடுத்த அந்த பூவை அவன் மேலே உக்காந்துக்கிட்டு அவன் முதுகுல வந்து அப்படியே வருடி விடுறா. அப்படி வருடிட்டே இருக்கும்போது இவன் அதை ரசிச்சு அந்த சந்தோஷமா அனுபவிக்கிறான். இப்ப டக்குன்னு அப்படியே கடை திறந்து பார்த்தா எதிர்த்தாப்புல இந்த பெண் நிக்கிறா. உடனே திடுக்கிட்டு போறான். என்னடா இந்த பெண் எதிரில் நிக்கிறாளே, அப்படின்னா நம்ம முதுகு மேல உட்காந்துக்கிட்டு இருக்கிறது யாரு, நம்மள பூவை வருடிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தா அது உட்காந்துறது வேற யாருமே இல்லை, இந்த பெண்ணோட கணவன். அவன் ஆடி போறான். இப்ப அவனால அசைய முடியல. இப்ப என்ன பண்றான் அந்த பெண்ணோட கணவன், அப்படியே அவனை புடிச்சு அழுத்தி பாலியல் பலாத்காரம் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏன்னா இந்த கணவன் ஒரு ஓரின சேர்க்கையாளன். அவனை பிடிச்ச கொடூரமா பாலியல் பலாத்காரம் பண்றான். இவன் ரெண்டு கையும் கட்டப்பட்டிருக்கிறதுனால இந்த பையனால அசைய முடியல, நகர முடியல. அப்படியே வலி தாங்காம கதறான். ஐயோ வலிக்குதுன்னு விடுங்கன்னு இஞ்சில கதறான். அவன் அந்த கணவன் விடாம ரொம்ப கொடூரமா மூர்க்கமா அவனை பாலியல் பலாத்காரம் பண்றான். இதெல்லாம் எதிர்த்தாப்புல நின்று இந்த பெண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கா. இப்போ அவ கிட்ட வந்து கிசான் கிட்ட சொல்றான், கிசான் என்னை மன்னிச்சுட்டு, இவன் என் கணவன், இதையெல்லாம் என் கணவனுக்காக தான் செஞ்சேன், இவனுக்கு இதுதான் வேலையே, நான் இப்படி செய்யலாம் இவன் என்னை கொன்னுடுவான், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற. இதை வந்து உடனே அந்த கணவன் வந்து, ஏன் என்னடி இங்க வந்து உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு என் மூடே ஸ்பாயில் ஆகுது, தூரப்பொடி அப்படின்ட்டு அவளை அடிச்சு கீழே தள்ளிடுறான். அப்படியே அவளும் அடி வாங்கி அப்படியே கீழே விழுறா. இப்போ விடாம அந்த கிசானை போட்டு இந்த கணவன் ரொம்ப மூர்க்கத்தனமா வந்து பின் வழியா பிடிச்சி அந்த பாலியல் பலாத்காரம் பண்றான். இவன் வலி தாங்காம கத்திக்கிட்டே இருக்கான். இப்ப கட் பண்ணா சில வருஷம் கழிச்சு காட்டுறாங்க, நம்ம கிசான் மறுபடியும் அந்த ஊருக்கு வர்றான், கிராமத்துக்கு, இந்த பெண்ணை பார்க்கலாம் அப்படின்ட்டு. அந்த பெண்ணை அப்பதான் இங்க வெளியில போலாம் அப்படின்னு தான் வீட்டை பூட்டிட்டு கிளம்ப பாக்குற. ஆளே மாறி போயிருக்கா, ரொம்பவே மெலிஞ்சு போயிருக்கா. இப்ப இவன் கிட்ட போயிட்டோம்னா இவளுக்கு வந்து யாருன்னு அடையாளமே தெரியல, எனக்கு தெரியலையான்னு கேக்குறா. இல்ல அப்படிங்கிறா. அப்புறம் நான் தான் கிசான் அப்படின்னு டக்குன்னு ஞாபகம் வந்தது. ஏய் கிசான் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சரி சரி வா உள்ளவா அப்படின்னு சொல்லி அன்பா அவனை பேசி உள்ளார கூட்டு போறா. இப்பதான் அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மறுபடியும் காட்டுறாங்க. அன்னைக்கு இந்த கணவன் இவனை பிடிச்ச அப்படி பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதை கொடூரமா பண்ணும்போது அதை பார்க்க முடியாம அதை தாங்கிக்க முடியாம இந்த பெண்ணு ஒரு கத்திரிக்கோலை கொண்டு வந்து அவன் கணவனோட கழுத்திலே நச்சு சொருவுறா.
உடனே அந்த கணவன் அப்படியே அந்த கிசான் மேலே சாஞ்சி இறந்து போறான். இப்ப இந்த பெண்ணு கிசான் கிட்ட சொல்றா, இதை பாரு, நான் உன்னை காப்பாத்துறதுக்காக தான் என் கணவனையே கொலை பண்ணிட்டேன். ஸோ இப்ப நீ தான் எனக்கு உதவி செய்யணும். அதாவது இந்த என் கணவனோட பிணத்தை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு நீ கூட எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்கிறா. ப்ளீஸ் தயவு செஞ்சு செய் அப்படிங்கிற. உடனே கிசானும் சரி முதல்ல உன் கணவனை என் உடம்புல இருந்து கீழே தள்ளி விடு, என் கை கட்டில அவுத்து விடு, நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படிங்கிறான். இவனும் அதே போல கை கட்டில அவுத்து விட்ட உடனே அடுத்த செகண்டே அவன் சிட்டா பறந்துடுறான். இப்போ அதுக்காக வந்து மன்னிப்பு கேட்கறான். இந்த பாருங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து அப்ப ரொம்ப சின்ன பையன், எனக்கு வந்து அந்த நேரத்துல என்ன பண்றது தெரியல, அதனாலதான் பயத்துல அங்கிருந்து ஓடி போயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிறான். உடனே அவங்களும் சரி சரி பரவாயில்ல விடு அப்படிங்கிற போது அவங்க பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்களும் மனசை தேத்திக்கிறாங்க. அப்புறம் அவனோட ஒரு வாட்ச் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது உன்னோட வாட்ச் தான், அன்னைக்கு பயத்துல இந்த வாட்ச் எடுக்காம முட்டு ஓடி போயிட்டே அப்படின்றாங்க. அதை வாங்கி வச்சுக்கிறான் ரொம்ப சந்தோஷமா. இப்பதான் கிசான் கேக்குறான், அதெல்லாம் சரிங்க, நீங்க உங்க கணவரோட அந்த பிரேதத்தை அந்த பாடி எப்படி டிஸ்போஸ் பண்ணீங்க அப்படிங்க கேக்குறான். இப்பதான் அவங்க சொல்றாங்க பாருங்க, வேற என்ன பிரியாணி தான் அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க கணவனோட அந்த உடம்ப அந்த பிணத்தை வந்து துண்டு துண்டா வெட்டி பீஸ் போட்டு அவங்களோட பிரியாணி கடை இருக்கு இல்லையா, அதுலயே அந்த சிக்கன் மட்டனுக்கு பத்தி அந்த கறித்தை மனித கறியை போட்டு பிரியாணி சமைச்சு வர்ற வாடிக்கையாளருக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க போல. அவங்களும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த படம் முடியுதுங்க. அன்பர்களே, இது போல ரொம்ப ரொம்ப வித்தியாசமான பல குறும்படங்களையும் பல உலக திரைப்படங்களையும் நம்முடைய இதே சேனல்ல போட்டிருக்கு. இன்னும் வரும் நாட்கள்ல இன்னும் வித்தியாசமான பல உண்மை சம்பவங்கள் அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படங்களையும் இந்த சேனல்ல போட இருக்க. அதையெல்லாம் பார்க்க விருப்பம் உள்ளவங்க மட்டும் இப்பவே நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே, நான் மறுபடியும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். என்ன புரிஞ்சுக்கிட்டவங்க, என் நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க, குறிப்பா 18 வயசுக்கு மேற்பட்டவங்க மட்டும் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனல்ல உள்ள வீடியோக்களை பாருங்க. என்ன புரிஞ்சுக்காதவங்க, என் நோக்கத்தை புரிஞ்சுக்காதவங்க, 18 வயசு கீழே இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. என் சேனல்ல இருக்க எந்த வீடியோவும் பார்க்காதீங்க, அது உங்களுக்கு ஏற்புடையது அல்ல அப்படின்னு பல முறை சொல்லிட்டேன். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் என்னுடைய எல்லா வீடியோக்களையும் ஒரு சிலர் தொடர்ந்து பார்த்துட்டு ரொம்ப தப்பான கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உன் அக்கா தங்கச்சி இப்படி பண்ணுவியா, உன் அம்மா இப்படி பண்ணுவியா, அப்படி இப்படி சம்பந்தமே இல்லாம எதுவுமே புரியாம தலையும் புரியாம காலும் புரியாம அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை கெஞ்சி கெஞ்சி கேட்கிற, உங்களுக்கு உண்டான சேனல் இது இல்லை, நீங்க நினைக்கிற ஆளும் நான் இல்லை. நான் அது பல முறை பதில் சொல்லிட்டேன், நான் ஏன் அப்படிப்பட்ட படங்கள் போடுறேன்ட்டு. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கிற, தயவு செஞ்சு என் சேனல் உள்ள வீடியோக்களை பார்க்காதீங்க.